அடிப்படையில் தவறிழைத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதன் மூலம்தான் இதுல நீங்க உண்மையிலேயே சரியாக நடந்து கொள்கிறீர்கள் என்று அந்த தொழிலாளர்களுக்கு சொல்ல முடியும். எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்ல, காவல்துறை அத்துமீறி இருக்குன்னு சொல்லணும். எனவே தீராத பழியை நீங்கள் சுமக்க வேண்டியது இருக்கும். எனவே தமிழக அரசு உடனடியாக நிரந்தரம் கைது செய்யப்பட்ட அத்தனை பேரையும் விடுதலை செய்வது, அவர்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை வாபஸ் வாங்குவது, அவர்கள் எந்த கோரிக்கைக்கு போராடினார்களோ அந்த கோரிக்கையான நிரந்தரத்தை உத்தரவாதப்படுத்துவது என்பதை செய்வதற்கு முதலமைச்சர் முன்வர வேண்டும் என்று கேட்டுத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டது.
தங்கம் தென்னரசு தங்கம் தென்னரசு வந்து பணி நிரந்தரம் பத்தி கேட்டு கேட்கும் போது நீதிமன்றத்துல இருக்கு, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எதுவும் பேச முடியுன்ற மாதிரி சொல்றாங்க.
முதலமைச்சரோட செயல்பாடு இந்த போராட்டம் முழுவதும் எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல, மாண்புமிகு நிதியமைச்சருடைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நானும் பார்த்தேன். ஒரு தாவா நடக்குது, நீங்க இதை கொடுக்கணும்னு அரசாங்கத்துக்கிட்ட கேட்கணும். அரசாங்கம் கொடுக்கல, எனவே ஒரு தீர்ப்பாயத்துக்கிட்ட போயிருக்கோம். அவங்க நாங்க கொடுக்குறோன்னு சொன்னா அந்த வழக்கு அத்தோட முடிந்து போய்விடும், அவ்வளவுதானே. இதுல அதுவரை எதுக்கு காத்திருக்கணும், அவசியம் இல்லை. எனவே மாண்புமிகு அமைச்சரிடம் நான் சொல்வது, அந்த வழக்குல நீங்க வாதாடாம இந்த கோரிக்கை நியாயம். நானூத்தி எண்பது நானூத்தி எண்பது நாள் வேலை செய்யவில்லை என்றால், இங்க இபி தொழிலாளிகள் நிறைய பேர் வந்திருக்காங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க முதல் கட்டமாக கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் பேர் முதல்ல நிரந்தரம் செய்தாங்க கலைஞர் பீரியட்ல. அடுத்து தூத்துக்குடி தூத்துக்குடி சாரி தூத்துக்குடி, வடசென்னை, எண்ணூர், மேட்டூர் நாலு அனல் மின் நிலையங்களிலும் பணிபுரிந்த பனிரெண்டாயிரம் தொழிலாளர்கள், ஒப்பந்த தொழிலாளர்கள் நிரந்தரம் செய்யப்பட்டார்கள். அதற்கு ஒரே ஒரு கிரைட்டீரியன் தான் இருந்தது, ஒரே ஒரு காரணி மட்டும்தான் இருந்தது, நானூத்தி எண்பது நாள் தொடர்ச்சியாக பணி செய்தார்கள் என்பது. எனவே தமிழ்நாடு அரசாங்கம் இதுல வந்து நீங்க சட்டத்துக்கு விரோதமா பண்ண போறதில்லை, சட்டத்துல இல்லாத ஒண்ணு கேட்கல. எனவே நீதிமன்றம் தலையிட வேண்டும் என்று காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. சட்டப்படி நீங்க செய்யாததுனால அதை செய்யுங்கன்னு போயிருக்கோம், செஞ்சா விஷயம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
சார், இந்த விவகாரத்தை அரசு முறையா கையாண்டுச்சுன்னு நீங்க பாக்குறீங்களா? பதிமூணு போராட்டம்.
கையாள கையாளவில்லை, அரசாங்கம் முறையாக கையாளவில்லை என்பதைத்தான் நம்ம இந்த ஆர்ப்பாட்டத்துல நம்ம சொல்ல வந்திருக்கோம். அதை கண்டிச்சு தான் இந்த இயக்கத்தை நடத்துறோம்.
சார், பதிமூணு நாளா போராட்டம் பண்ணியிருக்காங்க, எந்த பேச்சுவார்த்தையும் முடிவு வெட்டப்படல. நேற்று இரவு வந்து வலுக்கட்டாயமா அடிச்சு கைது பண்ணியிருக்காங்க. ஆனா அதை பத்தி எதுவுமே பேசாம நிதி அமைச்சர் வந்து ஆறு திட்டங்களை கொடுத்திருக்கோம் அப்படின்னு பேசியிருக்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல அதுதான், அதாவது தவறு நடந்திருக்கிறது என்று அவர்கள் உணர்ந்ததன் காரணமாகத்தான் இன்னைக்கு அவசரமாக அமைச்சரவை நடந்திருக்கு. அதை ஒட்டி தான் அவங்களுடைய பதிவுகள் இருக்கு. அது நாம் தவறு செய்து விட்டோம் என்று அரசாங்கம் நேரடியாக ஒப்புக்கொள்ளவில்லை என்றாலும் அதுதான் இந்த அமைச்சரவை, அதன் காரணமாக முடிவு, சில அறிவிப்புகள் என்பது.
அந்த அறிவிப்பு போதுமானதா இருக்கா சார்?
இல்ல இல்ல அதைத்தான் நான் சொல்றேன். நிரந்தரம் என்பதுதான் நிரந்தரமான தீர்வே தவிர அதை தவிர வேறு இல்லை. அதே போல தவறிழைத்த காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்.
சார், இப்போ வந்து ராஜா அண்ணாமலை மன்றத்துல முதல்வர் பேசும்போது இது வந்து அரசியலான கூட்டணி இல்ல, இது வந்து கொள்கை கூட்டணி அப்படின்லாம் பேசியிருந்தாரு. நீங்க இருந்தீங்க. இப்ப வந்து இது போல கொள்கையை தான் திமுக அரசு வைத்திருக்கா. நீங்க கொள்கை இந்த கொள்கையில நீங்க உடன்படுறீங்க?
இந்த மாதிரி கைது பண்றது, இந்த மாதிரி விஷயம்.
இதே மாதிரி டெல்லியில நடந்த போராட்டத்துல யாரோ ஒரு தனிநபர் வழக்கு தொடர்ந்தாங்க, அதனால போராட்டத்தை கலைக்க வேண்டிய சூழல் வந்துச்சுன்னு பாஜக சொன்ன அத்தனை காரணங்களும் இதே போராட்ட கலைப்புலையும் திமுக அரசு காரணமா சொல்லியிருக்கு.
ஒரே ஒரு விஷயம் தாங்க, திமுக வேற கட்சி, சிபிஎம் வேற கட்சி. இந்தியாவை பீடித்திருக்கிற மிகப்பெரிய பேரிடராக இருக்கக்கூடிய நீங்க வந்து இந்துத்துவாவை எதிர்த்து, நியோ பாசிஸ்டுகளை எதிர்த்து நடக்கிற போராட்டத்தில் திமுகவோடு உறுதியாக நிற்கிறோம். திமுகவும் அதுல உறுதியா இருக்கு. அதே சமயத்துல சாம்சங்ல எங்களுக்கும் அவங்களுக்கும் உடன்பாடு வரல, நீங்க வேலை நேரத்தை அதிகரிப்பதுல எங்களுக்கும் அவங்களுக்கும் உடன்பாடு வரல. இது மாதிரி நூற்றுக்கணக்கான விஷயங்களில் நாங்கள் போராடி கொண்டே இருக்கிறோம். பிரச்சனை என்னன்னா, அந்த விஷயத்தில் பாசிசத்துக்கு எதிரான போராட்டத்தில் நாங்கள் உறுதியாக நிற்கிறோம். அதே போல சாதாரண ஏழை எளிய மக்கள், உழைப்பாளி மக்களுடைய உரிமைகள் என்று வருகிற போது அதில் திமுக தவறு செய்தால் அதை எதிர்த்த போராட்டத்தையும் தொடர்ந்து நடத்தி வருகிறோம். அதுதான் எங்களுடைய நிலைமை.
தேர்தல் நெருங்கும் நேரத்துல இது மாதிரியான போராட்டங்கள்ல வந்து வரும் தேர்தல் காலத்துல வந்து திமுக வந்து ஏதாவது நெருக்கடி ஏற்பட நினைக்கிறேன். ஏன்னா நீங்க தான் முன்னின்று போராட்டம் பல போராட்டம் நடத்துறீங்க கம்யூனிஸ்ட் கட்சிகள். ஏதாவது அவங்களுக்கு நெருக்கடி வரும்னு நினைக்கிறீங்களா தேர்தல் காலத்துல?
இல்ல, நான் இந்த இந்த விஷயத்தோட சம்பந்தப்படுத்தி நாம முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க இது ஒரு மத்த ஒரு பேட்டியில இதை டீட்டெயில்
போராட்டம் நடக்கும்போது ஒரு பக்கம் முதலமைச்சர் தோனி திரைப்படம் பார்த்ததாலாம் விமர்சனங்கள் எழுந்தது.
இல்லைங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நான் பொதுவா வந்து இந்த தனிநபர் சார்ந்து அவங்க ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, போயிருக்காங்க, அதை வச்சான வர்ற விமர்சனத்தை எல்லாம் நான் பொதுவா கமெண்ட் பண்றது கிடையாது. பிரச்சனை என்னன்னா இந்த பிரச்சனையை தீர்த்திருக்கணும் அப்படிங்கிறதான். அதை தவிர அவர் அங்கே இருந்தாரா இங்கே இருந்தாரான்னு பேசுறது இருக்குல்ல, அது பொதுவா நான் பண்றது.
நன்றி சார்.
அடுத்ததாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தென்சென்னை மாவட்ட செயலாளர் ஆர் வேல்முருகன் கண்டன உரையாற்றுவார்.
வாயில கூட நீங்க வச்சுக்கலாம்.
பேச முடியாது.